ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு பெண்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா சில வார்த்தைகள் பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பெண்கள் பாதுகாப்பா இருக்கோமா? இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? இப்படிதான் இருக்கணும்னு அதுக்கு ஏதான ரூல்ஸ் இருக்கா? இதை பத்தி பார்க்கலாம். எல்லா இடங்கள்லயும் எல்லா பெண்களும் பாதுகாப்பா இல்லை. இப்போ எங்க ஸ்கூல்ல வேலை பார்க்குற நிறைய டீச்சர்ஸ்க்கே சாஃப்ட்வேர்ல மற்ற மற்ற இடங்கள்ல வேலை கிடைச்சு அதுல நைட் ஷிஃப்ட்டும் இருந்து அதை போகக்கூடாதுன்னு குடும்பம் சொன்னதுனால அவ டீச்சர் ஆனா. ஏன் போகக்கூடாதுன்னு பேரண்ட்ஸ் தடுக்க போறா? ஒரு கணவன் தடுக்க போறான், நிறைய சம்பாதிச்சுட்டு வரோன்னு பயமா? இல்லை, நைட்ல அவ திரும்பி வர வரைக்கும் நமக்கு வயிறு பக்கு பக்குங்குமேன்ற பயம். அப்போ பாதுகாப்பின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்கு. சரி, இப்போ நிறைய பேர் சொல்றா பெண்கள் ஆஹ், உடுத்திக்கிற உடைய பொறுத்து தான் பாதுகாப்பு, எல்லாமே அரைக்குறையா ட்ரெஸ் பண்ணிட்டு திறந்து போட்டுண்டு போனாக்கா பாதுகாப்பு எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்போ அந்த வாதத்துக்கே நான் வரேன். அப்படி அரைக்குறையா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா அவளோட லாங்கிள்ல, அதனாலதான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா, முழுசா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறவ யாருக்குமே எந்த டிஸ்டர்பன்சஸுமே இல்லாம ரொம்ப பாதுகாப்போட தான் இருக்காளா? அவளுக்கு எந்த சேலஞ்சஸும் இல்லையா? எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டாலுமே குச்சிக்கு புடவை கட்டினாலுமே அசிங்கமா பாக்குற கண்கள் இருக்கத்தான் செய்யறது. புடவை தான் கட்டிக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் கொண்டு வந்தா கூட சில ஸ்கூல்ஸ்ல இருக்கு அந்த மாதிரி. அந்த புடவையுமே எவ்வளோ வல்கரா முடியுமோ அவ்வளோ வல்கரா கட்டிக்கிற பெண்களையும் நான் பார்த்திருக்கேன். Half shorts, half pant or shorts போட்டுண்டு ஸ்பெகட்டி டிஷர்ட் போட்டுண்டு போற பெண்கள் மெஜஸ்டிக்கா கௌரவமா இருக்கிறதையும் நான் பார்த்திருக்கேன். எனக்கு அங்கதான் புரிஞ்சுது, போட்டுக்கிற உடைக்கும் பாதுகாப்புக்கும் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன் சம்பந்தம் இல்லை? போட்டுக்கிற உடைங்கிறது அவாவா கம்ஃபர்ட்டை பொறுத்தது, அவாவா கலாச்சாரத்தை பொறுத்தது, அந்தந்த குடும்பங்களினுடைய பாரம்பரியம் இல்லைன்னா அந்தந்த குடும்பங்களினுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து இருக்கு. ஆனா எது தீர்மானிக்கிறது சம்டைம்ஸ் அப்படின்னா, இப்போ ஒரு பெண் ஒரு ஆண் ஃபுல்லா குடிச்சிட்டு ரோட்ல தடம் தடுமாறினா சீச்சி அப்படின்னு ஒதுங்கி போறவர்கள், ஒரு பெண் ஃபுல்லா குடிச்சிட்டு ரோட்ல தடுமாறினா அவளை மிஸ்யூஸ் பண்றா அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோஸ்ல பேப்பர்ல எல்லாம் பாக்குறோம்.
அப்போ ஒண்ணுமே குடிக்காம நார்மலா போற பெண்களையுமே அவ டார்ச்சர் பண்ணி மொலாஸ் பண்ணி ரேப் எல்லாம் பண்றாளே, அப்போ அதுக்கு என்ன? அது எதுவுமே பெண்களினுடைய தப்பா நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நானும் ஒரு பெண் தானே, எனக்கும் பெண் குழந்தைகள் இருக்கா இல்லையா, என் ஸ்கூல்லையும் பெண் குழந்தைகள் இருக்கா இல்லையா. ஆண்கள் மட்டும்தான் இந்த விஷயத்துல தப்பா இருக்கா. எங்கேயோ ஒரு ஒரு விதத்துல இதுக்கு ஏதாவது சொசைட்டிலேருந்து கான்ட்ரிபியூஷன் இந்த வக்கர புத்தி ஆண்களுக்கு போகிறதா அப்படின்னா, நான் புரிஞ்சுட்ட வரைக்கும் இந்த ஐட்டம் சாங்ஸு அந்த அந்த மாதிரியான ஹீரோயின்ஸை வந்து செக்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டாக காமிக்கிறா பார்த்தேல, மேபி அதை பார்த்துட்டு தெருவில் போகிற வர பெண்கள் எல்லாரும் அவளோ அவளை மாதிரி இவோ அப்படி, அவளை மாதிரின்னா அந்த பெண் மாதிரி இல்லை, அந்த பெண் பாவம் ஏதோ காசுக்கு நடிச்சிருக்கு, அந்த பெண் கேரக்டர் மாதிரி இந்த பெண்களும் இப்படித்தான் இருப்பான்னு ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக நினைக்கிறதுனால கூட ஒரு ஒரு விதத்தில் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு ரீசன்னு சொல்லிக்க முடியுமா என்ன? சொசைட்டி மாறணும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா சொசைட்டியில் பெண்களை டிஸ்டர்ப் பண்ணால் சட்டங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கணும். ஒருத்தன் அவ்வளோ குடிபோதையா இருந்தா கூட நான் ஒரு பொண்ணை போய் ஈவ்டீசிங் பண்ணினா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை பண்ணினா நான் தொலைஞ்சிட்டேன்டா அப்படிங்கிற பயம் வரணும் அவனுக்கு. இந்த விமன்ஸ் டேல அப்படி ஒரு சட்டம் நம்ம பாரத தேசத்துல இயற்றப்படட்டும், இன்னும் கடுமையாகட்டும், நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் பெண்கள் பாதுகாப்பு முன்னேறட்டும்னு வேண்டின்னு முடிச்சுக்கிறேன். Happy women's day.